தர்ஷனுக்கு வந்து ஹேர் கட் பண்ண போகிறோம். தர்ஷா இங்கே பாரு, வந்தோடனே சட்டையை கழட்டிட்டு வா தர்ஷா, கண்ணாடியில் போட்டோ எடுப்போம். வாடா, ஹேர் கட் பண்ண போகிறோம். இப்போ வரியா இல்லையா?
அப்பா.
வரியா இல்லையா?
அம்மா பார்க்க பாரு.
அம்மா வந்துருச்சு. இந்தா, இவர் வந்து இந்த மாதிரி கடையில் தான் ஹேர் கட் பண்ணுவார் ஐயா. சின்ன கடைக்கெல்லாம் வரமாட்டாங்க. என்னடா வேறு கடைக்கெல்லாம் போக மாட்டேன் தானே? இங்கே தானே வெட்டுவ? ஆ, வேறு கடைக்கு போக மாட்டியா? ஏன்?
இந்த கேட்கல.
முடி ரொம்ப வளர்ந்துருச்சு ஐயாவுக்கு. முடி யாரு வந்தோடனே சட்டையை கழட்டி ஸ்கூல்லேருந்து இப்போ தான் கூப்பிட்டு வந்தோம். இங்கே வர, இங்கே வர, நீ தர்ஷா, நாங்கள் முடி வெட்ட போகிறோம் சொல்லு, ஹேர் கட் பண்ண போகிறோம் சொல்லு. சொல்லு தர்ஷா, நாங்கள் ஹேர் கட் பண்ண போகிறோம்னு சொல்லு. உங்கள் மம்மி எங்கே? உள்ளே என்ன பண்ணுறாங்க? அவங்க த்ரெட் பண்ணுறாங்க.
இல்லை.
ம், த்ரெட் பண்ணுறாங்க. எங்கே வெட்டுறாங்க? ஆ, அதான் த்ரெட்ரா, அது த்ரெட் பண்ணுறாங்க. அம்மா வந்துடும். உனக்கு என்ன பண்ண போகிறோம்?
முடி.
எப்படி வெட்டுவாங்க சொல்லு அப்பாட்ட. எப்படி எப்படி எப்படி?
ஏன் ஆடி காட்டு. என்ன பண்ணுவீங்க?
அவங்க மம்மி வந்துட்டாங்க.
எஸ் தர்ஷா சொல்லு, எப்படி ஆடுவ? ம், எந்தி தர்ஷா எந்தி.
நான் வீடியோ எடுக்கிறேன்னு ஒடிகிறா பாருங்க.
அம்மா இது என்னம்மா?
அதை அமுக்கிறாத, அப்பா மேலே ஓடிரும்.
ஓடாடி ஐட்டா ஐட்டா.
தர்ஷா ஸ்கூல்ல எப்படி டான்ஸ் ஆடின? ஏன் அமுக்கக்கூடாது, அடிப்பாங்க. நோ நோ, நீ எப்படி டான்ஸ் ஆனன்னு சொல்லு ஸ்கூல்ல.
என்னது? இது என்னது? இது என்ன சொன்ன?
ஸ்கூலில் டான்ஸ் ஆனுவல் டேக்கு வந்து சார் வந்து டான்ஸ் ஆட போகிறாராம்.
அதில் வந்து கேர்ள்ஸ் கூட இடுப்பு அந்த அளவுக்கு வளைச்சு ஆட மாட்டேங்கிறாங்களாம். தர்ஷன் சூப்பராக இடுப்பாட்டுறானா. இடுப்பாட்டி காட்டு தர்ஷா அம்மாக்கு. ஓய் மொட்டை, இடுப்பாட்டுற மொட்டை. முடி ஒட்டை வெட்டிடுவோம், குடுமையா பின்னாடி கட் பண்ணிடுவோம். என்னம்மா?
தூக்கம் வந்துருச்சு எனக்கு.
அதான் அதான்.
மேலே பெண்டில் குறைச்சிடலாமா?
ம், குறைச்சிடலாம்.
ஆ, குறைச்சிடலாம், மேலே குறை. ம்.
சைடு பேர் போடலாமா?
சைடு போடு. தூக்கத்தில் எப்படி இருக்கான் பாரு.
இந்த
என் பிள்ளை தூங்குது பாவம். வீட்டில் போய் படுக்கலாம் சார்.